இந்த பெட்டியை பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து பனைமரத்துலேருந்து பிரித்து வச்சு அது வந்து சக்ஸஸ் ஆகலை. சரின்னு சொல்லிட்டு நான் வெல் டெவலப்டு ஒரு பெட்டியிலேருந்து இந்த பெட்டியில் நியூ எக்கு அப்புறம் ஓல்டு எக்கு அதுக்கப்புறம் மகரந்த தூள் அதெல்லாம் கொஞ்சம் வந்து பிரித்து வச்சேன். பிரித்து வச்சு கரெக்டாக பார்த்தீங்கன்னா இன்னையோட கரெக்டாக 2 மாதம் ஆகுதுங்க. 2 மாதத்துக்கு அப்புறம் நடுவில் ஒரு 2 டைம் ஓப்பன் பண்ணி பார்த்தேன். நல்லா வந்து குயின்ஸ் எல்லாம் உருவாயிருந்துச்சி. இப்போ 2 மாதத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லாவே டெவலப் ஆகி நியூ எக்கெலாம் வச்சுருக்கு. ஹனியை நல்லா கலெக்ட் பண்ணியிருக்கு. அதுக்கப்புறம் போலன்ஸ் எல்லாமே நல்லா கலெக்ட் பண்ணி பெட்டி வந்து அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. பார்த்தீங்கன்னா ஒரு சில எக்கெல்லாம் தெரியும், பார்த்தீங்கன்னா ஒன் டே எக்லாம் இருக்குது. இது போல் நீங்கள் பெட்டிகளை பிரிக்கிறது வந்து இந்த வெயில் டைமில் கொஞ்சம் பிரித்து அது நல்ல சோர்ஸ் இருக்கிற இடத்துல வச்சிங்கன்னா ஈஸியாக வந்து டெவலப் ஆயிரும். அதேமாதிரி பிரிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா நல்லா அந்த குயின் எக் இருக்குல்ல, அதை பார்த்து கொஞ்சம் பிரித்து வச்சிங்கன்னா ஈஸியாக இன்னும் டெவலப் ஆயிரும். நம்ம பெட்டி தண்ணியை பிரிக்கிற மாதிரி இது ஒன்றும் கஷ்டம்லாம் கிடையாது. பெட்டி பிரிக்கிறதுலாம் நீங்கள் சாதாரணமாக பெட்டியை வந்து இருக்கிற அதிகமாக முட்டை இருந்துச்சுன்னா அதை ரெண்டாக பங்கிட்டு வச்சாலே போதும், அது 2 கூட டெவலப் ஆயிரும்.